வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வரோம். உங்களோட பேர்?
கவீந்திரன்.
கவீந்திரன். என்ன ஸ்பெஷல் டே இன்றைக்கு உங்களுக்கு?
பிறந்த நாள்.
பிறந்த நாள். இது வரைக்கும் யாரெல்லாம் வாழ்த்திட்டாங்க?
மாமா, அத்தை.
சரி, சில உறவினர்கள் உங்களுக்கு வாழ்த்தி இருக்கிற இந்த தருணத்தில் உங்களுக்கு வாழ்த்தாத உறவு உண்டு, உங்களை சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி சர்ப்ரைஸாக உங்களை அனுப்பியிருக்கிறாங்க.
சித்தி.
ஸோ யார் அனுப்பியிருப்பாங்க?
பாலேந்திரன்.
பாலேந்திரன். யார் அவங்க?
இங்கே இருக்காங்க, ரான்சி.
ரான்சியா. தென் வேறு யாராக இருக்கலாம்? உங்களுக்காக பார்த்து பார்த்து அனுப்பியிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சாக்களாக இருக்கலாம், உங்களுடைய உறவினராக இருக்கலாம், இல்லை உங்களோட பழகினாக்களாக இருக்கலாம், உங்களோட வேலை செய்கிற ஆட்களாக இருக்கலாம், இல்லாட்டா உங்களோட வாழ்கிற உங்களுடைய மனைவியாக கூட இருக்கலாம். யாரா இருக்கும்?
தனிசனா.
தனேசனா. யார் அவங்க?
லண்டனா?
உள்நாட்டிலேருந்தும் வந்திருக்கலாம், வெளிநாட்டிலேருந்தும் வந்திருக்கலாம். யாரா இருக்கும்னு சொல்லுங்க. நாங்கள் ஒரு ஒரு ஆளை பார்ப்போம், யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி. லண்டன்லேருந்து வந்திருந்தா யாரா இருக்கும் அப்படின்னா?
லண்டன் செல்லநிதி.
செல்வநிதி. யார் உங்களுக்கு அவங்க?
சித்தி.
வேற யாரா இருக்கலாம்? சரி, இதே குழப்பத்தோட உங்களுக்கு முதலாவதாக வந்திருக்கிற கிஃப்டை பார்ப்போம். இதுல என்ன இருக்கும்னு யோசிக்கிறீங்க?
மிஸ்ஸி. ஷர்ட்டு.
சேட்டா? என்னண்டு சேட்டுன்னு உடனே பார்த்தோன்னு சொல்றீங்க? யாரும் சொல்லியிருக்கிறாங்களா என்ன கிஃப்ட் அனுப்புறோம்னு சொல்லி?
இல்லை இல்லை, சொல்ல இல்லை, அமர்த்தி பார்த்தோன்னு.
சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி. சரி, ஷர்ட் இல்லை, உங்களுக்கு டிஷர்ட் வந்திருக்குது.
டிஷர்ட்.
பிடிச்சிருக்கா அந்த கலர் உங்களுக்கு?
ஓ.
அளவா இருக்குமா?
ஓ.
சரி, உங்களோட அளவு கூட தெரிஞ்சுதான் அவங்க அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ இப்போ சொல்லுங்க, யாரா இருக்கும்? சில வேளை உங்களை நேசிக்கக்கூடிய, உங்களை மிஸ் பண்ற ஆட்களாக கூட இருக்கலாம். சரி, எவ்வளோ காலம் நீங்கள் பிரான்ஸுக்கு வந்து?
20.
20 வருஷத்துக்கு முன்னம் சந்திச்ச யாராச்சும் அனுப்பியிருந்தா, அது ஒரு லேடிகிட்டே இருந்து ஊர்ல நீங்க சந்திச்சாக்கள் யாரா இருக்கலாம். 20 வருஷத்துக்கு பிறகு சில வேளை அப்படி ஒரு உறவை தொடரணும்னு சொல்லி கூட அனுப்பி இருக்கலாம் நினைவுகளுக்காக.
தேயா சித்தியா?
எங்க இருக்கிறாங்க?
தம்பாலே. தம்பாலே.
தம்பாலையா? வேற யாரா இருக்கலாம்? நிறைய யோசிக்கிறீங்க. உங்களுக்காக வந்திருக்கிற பர்த்டே கேக்கையும் அடுத்ததா பார்ப்போம். சரி, உங்களுக்காக ஹாப்பி பர்த்டே கவி என்று சொல்லி பர்த்டே கேக் ஸ்பெஷலாக வந்திருக்குது.
மிஸ்ஸியா.
சரி, இப்போ சொல்லுங்க, யாரா இருக்கலாம்?
உங்களுக்காக இவ்வளோ தூரம் பார்த்து பார்த்து அனுப்பியிருக்கிறாங்க. ரொம்பவே மௌனம் காக்கக்கூடாது. உங்களுக்காக சந்தோஷமா அனுப்பியிருக்கிறாங்க. தங்களோட நினைவுகளையும் அன்பையும் கலந்து அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ யாரா இருக்கும்? சரி, உங்களுக்கு ஒரு குழு ஒன்று தாரேன். நீங்க இதுவரைக்கும் சொன்ன ஒரு ஆள்கிட்ட தான் இந்த கிஃப்ட் வந்திருக்குது. ஸோ அப்படி என்று சொன்ன யாரா இருக்கும்? இதுவரை
தம்பாலே தயாச்சி.
இல்லையே,
தீபனா தம்பாலே.
இல்லை. சரி, இந்த கிஃப்ட் வந்து பிரான்ஸ்ல இருந்து வந்திருந்தா யாரா இருக்கும்?
பிரான்ஸ்ண்டா பாலேந்திரன்.
பாலேந்திரன் யார் அவங்க?
தம்பி.
தம்பியா? இல்லையே. சரி, உங்களுக்காக இந்த கிஃப்டை யார் அனுப்பினு சொல்லி பார்த்துருவோமா?
ஓ
ஆனா இந்த கிஃப்ட் ஒரு லேடிட்ட இருந்து வந்திருக்குது. சொன்னா பிரச்சனை இல்லையா?
இல்லை.
அது 20 வருஷத்துக்கு முன்ன சந்திச்ச ஆக்கள்கிட்ட இருந்து வந்திருக்கு. சரி, ரொம்பவே யோசிக்காதீங்க, ரொம்பவே குழம்புறீங்க. உங்களுக்காக இந்த கிஃப்டை வந்து பிரான்ஸ்ல இருந்து ஆருஸ், ஆஸ்லி, அஸ்மிதா அனுப்பியிருக்கிறாங்க.
ஆ ஆ
அதாவது பெரியப்பாவுக்கு வந்து பிறந்த நாள்னு சொல்லி வாழ்த்தி அனுப்பியிருக்கிறாங்க. அவங்கண்ட அப்பா தனேஷ் தான், அதாவது உங்களுடைய சகல தான் உங்களுக்கு இந்த கிஃப்டை வந்து அவங்களோட சேர்ந்து ஒழுங்கமைச்சிருக்கிறாங்க.
ஆ
ஸோ எதிர்பார்த்தீங்களா அவங்களோட பிறந்த நாளுக்கு இப்படி ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று வரும்னு சொல்லி?
இல்லை இல்லை, எதிர்பார்க்கல.
சந்தோஷமா?
ஓ சந்தோஷம்.
சரி, அப்படியே என்ன உங்களுடைய புறா மக்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
நன்றி.
நன்றி மட்டும்தானே?
மிஸ்ஸி. சந்தோஷம்.
சரி, உங்களுடைய பிறந்த நாள்ல இருக்கிற இதே மகிழ்ச்சியோட நீங்க காலந்தோறும் இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்துறோம். அதோட உங்களுக்கு இருக்கிற இடையே இருக்கிற சகோதர பாசம் வந்து, அதாவது சகல பாசம் வந்து நீடிக்கணும். அதே நேரம் புறாமகள் பெரியப்பாண்ட பாசம் காலந்தோறும் நீடிக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்துறோட இந்த இனிமையான பிறந்த நாள்ல பிள்ளைகள் சார்பாகவும் உங்களுடைய சகல தனி சார்பாகவும் நாங்களும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
ஓகே மிஸ்ஸி.
எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே, எங்கள் வீட்டில் பூத்தாலே பூவின் ஆயுள் கூடுமே. இரண்டு கண்கள் என்றாலும் பார்வை என்றும் ஒன்றுதான், உருவத்திலே தனித்தனிதான் உள்ளம் என்றும் ஒன்றுதான். ஒரு சேவல் தான் அடை காத்தது, இந்த அதிசயம் பாருங்கள், கண்ணனை வாழ்த்துங்கள்.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை. கிளிக்கூட்டம் போல் எங்கள் கூட்டமே, இது ஆனந்த பூந்தோட்டம், அன்பின் ஆலயம்.